வணக்கம். மீடியா 24 தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவையில் தாய்ப்பால் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி. குழந்தை பிரசவித்த அனைத்து தாய்மார்களும் கட்டாயம் தாய்ப்பால் கொடுக்க வேண்டும். தாய்ப்பாலே குழந்தையின் வளர்ச்சிக்கு மிகுந்த ஊட்டச்சத்து. தாய்ப்பால் குறித்து இன்னர்வீல் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் தேஜஸ் சங்கத்தால் விறுவிறுப்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி. தாய்ப்பால் குறித்து டாக்டர் திருமதி ஷில்பா டெரன்ஸ் பொதுமக்கள் மத்தியில் சுவையான விழிப்புணர்வு பதிவு. ஆர்வமுடன் குவிந்த பொதுமக்கள். தாய்ப்பாலும் தன்னம்பிக்கையும் தலை சிறந்த மருந்து. டாக்டர் ஷில்பா டெரன்ஸ் சிலிர்க்க வைக்கும் சிறப்பு விழிப்புணர்வு பதிவு இதோ உங்களுக்காக. வணக்கம். தாய்ப்பால் விழிப்புணர்வு வாரமான ஆகஸ்ட் 1ஆம் தேதி ஐ.சி.சி ஆஸ்பத்திரியில் விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. அதே நாளில் பல்வேறு வணிக வளாகத்தில் உள்ள ஒளி திரையில் விழிப்புணர்வு பிரச்சாரம் பார்வையாளர்கள் மத்தியில் வெகுவாக கவர்ந்தது. மேலும் இதுகுறித்து ஆகஸ்ட் 3 மற்றும் 4ஆம் தேதி பாலூட்டும் விழிப்புணர்வு குறித்து கோவையில் புகழ்பெற்று விளங்கும் ப்ரூக்ஃபீல்ட்ஸ் மால், புரோசோன் மால், பீளமேட்டில் உள்ள ஃபன் மால் மற்றும் KMCH மருத்துவமனை அடுத்துள்ள பிராட்வே சினிமா ஆகிய இடங்களில் தாய்ப்பால் ஊட்டல் குறித்து மாபெரும் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை முழுக்க முழுக்க பெண்களால் இயக்கப்படும் இன்னர்வீல் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் தேஜஸ் அமைப்பால் நடத்தப்பட்டது. விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் நடைபெற்ற மாபெரும் தாய்ப்பால் ஊட்டல் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பிளிப் டான்ஸ் கம்பெனியின் திறமையான நடனத்தால் பிரசவத்தின் பின் எதிர்கொள்ளும் போராட்டங்களையும் பாலூட்டுதலுக்கு குடும்பத்தின் ஆதரவு மிக அவசியம் குறித்தும் மிக அருமையாகவும் மகிழ்ச்சியுடனும் இன்னர்வீல் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் தேஜஸ் அமைப்பு நிர்வாகிகளால் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டிருந்தது. மேலும் தாய்ப்பால் கொடுப்பது குறித்து குழந்தைகள் மற்றும் இளம் பருவ பிள்ளைகள் சிறப்பு வழிகாட்டல் மற்றும் தாய்மார்கள் பாலூட்டுதல், பெற்றோர் ஆலோசகர் மற்றும் BPNI பயிற்சியாளர் டாக்டர் திருமதி ஷில்பா டெரன்ஸ் சிறப்பு விருந்தினராக இவ்விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அப்போது நிகழ்ச்சியில் பேசிய டாக்டர் ஷில்பா டெரன்ஸ், குழந்தை பிறந்த நாள் முதல் 6 மாதம் வரை தாய்ப்பால் கொடுப்பது மிக மிக அவசியம் என்று வலியுறுத்தினார். தாய்ப்பால் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சியை காண வந்த பாலூட்டும் தாய்மார்களுக்கும் நிகழ்ச்சியை ஆர்வமுடன் கண்டுகளித்த கர்ப்பிணி பெண்களுக்கும் இன்னர்வீல் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் தேஜஸ் அமைப்பு சார்பில் தாய்ப்பால் சுரக்கும் பவுடர் மற்றும் பாலூட்டும் கவசம் உள்ளடங்கிய பல்வேறு பொருட்களை கொடுத்து கர்ப்பிணி பெண்களையும் தாய்ப்பால் ஊட்டும் பெண்களையும் சிறப்பித்தது இன்னர்வீல் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் தேஜஸ் சங்கத்திற்கு மேலும் பெருமை சேர்க்கும் விதமாக அமைந்தது. மேலும் இச்சிறப்பு வாய்ந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி கோவையில் புகழ்பெற்று விளங்கும் மற்றும் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடும் வணிக மால்களில் நடத்தப்பட்டது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. மேலும் தாய்ப்பால் ஊட்டும் நெருக்கத்தை அதிகரிக்கும் விதமாக குடும்பத்தின் ஆதரவு மற்றும் அவர்களின் பங்கு மிக அவசியம் என்பது குறித்து இன்னர்வீல் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் தேஜஸ் சங்கத்தின் நேர்த்தியான செயல்பாட்டால் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி மேற்கொள்ளப்பட்டது.
பாலூட்டுதல் என்பது தாய்மார்களுக்கு எப்போதும் ஒரு சவாலாகவே உள்ளது. அதிலும் வீட்டு வேலைகளை சமாளிப்பது, தூக்கம் இல்லாத இரவு, அழுகையை நிறுத்தாத குழந்தை, பணியிடத்தில் வேலையின் சுமை மற்றும் முதல் குழந்தையிடம் தொடர்பு குறைவது போன்றவை தாய்ப்பால் ஊட்டும் தாய்மார்களுக்கு இடையூறுகளாகவே உள்ளது. மேலும் பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் ஊட்டுதல் என்பது ஒரு தாய்க்கு வரப்பிரசாதமாகவே கருதப்படுகிறது. மேலும் தாய்ப்பாலில் ஊட்டச்சத்து மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் உள்ளது. மேலும் குழந்தைகளுக்கு தேவைக்கேற்ப தாய்ப்பாலை கொடுக்கும் பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் வராமலும் தடுக்கப்படுவதாகவும், மேலும் தாய்ப்பால் குறித்து இவ்வாறான அனைத்து விழிப்புணர்வும் குடும்பத்தினரின் ஆதரவு இருந்தால் மட்டுமே வெற்றியடைய செய்யும் என டாக்டர் திருமதி ஷில்பா டெரன்ஸ் பொதுமக்கள் மத்தியில் எடுத்துக் கூறியது சிறப்பம்சமாக சிறப்பிக்கப்பட்டது என்பது நிதர்சனமான உண்மையாகும். மேலும் இச்சிறப்பு வாய்ந்த தாய்ப்பால் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் இன்னர்வீல் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் தேஜஸ் சங்கத்தின் தலைவர் திருமதி நாசியா ரகுமான், செயலாளர் திருமதி சிரிசா பிரவீன் மற்றும் மாவட்ட தலைவர் திருமதி ஜாக்ருதி அஸ்வின் ஆகியோர் தலைமையில் சங்கத்தின் சக அலுவலர்கள் முன்னிலையில் தாய்ப்பால் ஊட்டல் குறித்து மாபெரும் சிறப்பு வாய்ந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி கோவையில் நடைபெற்றது.
Good evening, everyone. Today, we all have gathered here for a very special reason. Inner Wheel Club is an international women organization dedicated fostering friendship and service and international understanding. We are now across in 100 countries, and Inner Wheel Club of Coimbatore Tejas is the 50th club in Coimbatore district. On behalf of Inner Wheel Club of Coimbatore Tejas, I extend our heartfelt welcome to all of you present here. My special thanks to Fun Republic Mall Management to give us this opportunity and being our venue partner. My special welcome to Dr. Shilpa Terence, Child and Teen Guidance Specialist, Lactation and Parenting Counselor, and our District Chairman, Jagruti Ashwin, for their presence today. Before we start, I would like to tell everyone that August 1st to August 7th is celebrated as World Breastfeeding Awareness Week all over the world. We, the members of Inner Wheel Club of Coimbatore Tejas, today through this program is trying to bridge the gap and surely trying to convey the message to all the people right there that it is not only a mother's responsibility, it is a responsibility of a family to support the mother and the child. Ladies and gentlemen, as we start, I again convey my thanks to Fun Republic Mall for being our venue partner. And we are having some performances by the Flip Dance Company. They have actually voluntarily supported us for this breastfeeding awareness. And our Vice President Satya, who is here, who is going to perform Zumba with this Students, I know you're going to thoroughly enjoy the performance, but in between you have to also listen to the awareness address which ma'am is going to give you. So as we start, actually this day is specially dedicated to moms there. All the amma, ma, whatever we call. This performance, what we have, the two performance what you're going to see is also dedicated to the mothers. So please, I expect everyone to like, please encourage them, give a big round of applause. We'll start with the Zumba performance. Satya and team. Thank you.
Thank you, Inner Wheel, Tejas, as well as Fun Mall for this opportunity. So இன்னைக்கு நாங்கள் எதுக்கு இங்கே இருக்கோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, வேர்ல்ட் பிரெஸ்ட் ஃபீடிங் வீக்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இந்த வாரம் ஃபுல்லாகவே உலகத்தை ஃபுல்லாக ஹோல் வேர்ல்ட்லேயே பிரெஸ்ட் ஃபீடிங்கோட இம்பார்ட்டன்ஸ் பற்றி பேசுறதுக்காக. ஸோ இந்த வருஷத்தோட தீம் அப்படிங்கிறது க்ளோசிங் the gap. ஒரு தாயும் ஒரு குழந்தையோட மத்தியத்துல ஏன் பிரெஸ்ட் ஃபீடிங் கிடைக்கல, ஏன் தாய்ப்பால் கிடைக்கல அப்படிங்கிற கேப்பை நம்ம எப்படி க்ளோஸ் பண்ணலாம், அது பிரச்சனைங்க என்ன அப்படிங்கிற ஒரு கான்செப்டோட தான் இந்த வருஷத்தோட க்ளோசிங் the gap. நிறைய பேருக்கு ஒரு டவுட் எப்போ கேட்பாங்கன்னா, எப்போ நம்ம தாய்ப்பால் கொடுக்கணும், பிறந்த உடனே எவ்வளோ நேரம் கழிச்சு நான் தாய்ப்பால் கொடுக்கணும் அப்படிங்கிற கொஸ்டின் நிறைய பேஷண்ட்ஸ் என்கிட்ட கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் திங் அப்படிங்கிறது தாய்ப்பால் கொடுக்கறது பிறந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள கண்டிப்பா தாய்ப்பால் கொடுக்கணும். ஏன்னா அந்த 1 ஹவர் நீங்க டெலிவரி ரூம்லயே நீங்க ஃபீடிங் ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்க டிலே பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ், நெக்ஸ்ட் 24 மணி நேரத்துக்கு குழந்தை தூங்கிரும். அதுக்கப்புறம் நீங்க எழுப்பி தாய்ப்பால் கொடுக்கும் போது குழந்தை இரிட்டபிளா இருக்கும், குழந்தை குடிக்காது. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா நமக்கு பால் சுரக்காது. ஏன்னா பால் சுரக்கிறதுக்கு பாப்பா சப்பணும். மோர் சக்லிங் மோர் மில்க் அப்படின்னு சொல்லுவோம். பாப்பா சப்ப சப்பதான் பால் ஊறும். பால் ஊறும் போது 2 ஹார்மோன் சுரக்கும். ஒரு ஹார்மோன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ப்ரொலாக்டின் சொல்வோம். அந்த ஹார்மோன்ங்கிறது பிரெயின்ல இருந்து பாப்பா சப்பும் போது சுரக்க சொல்லும். சுரக்கும் போது பால் ஊறும், அது வந்துடும். ஆனா பால் திருப்பி வெளியே வர்றதுக்கு, பாப்பா சப்பும் போது வாய்க்குள்ள வர்றதுக்காக இன்னொரு ஹார்மோன். அந்த ஹார்மோன் தான் முக்கியமான ஹார்மோன். அந்த ஹார்மோன் எப்ப நல்லா வரும்னா அம்மா சந்தோஷமா இருக்கணும், அம்மா டென்ஷனா இருக்கக்கூடாது, அம்மாக்கும் குழந்தைக்கு ஒரு பாண்ட் இருக்கணும், சுத்தி இருக்கிறவங்க that is husband, family எல்லாமே சூப்பரா சப்போர்ட் பண்ணணும். அப்போதான் அந்த ஹார்மோன் சுரக்கும். நம்ம மதர் ரொம்ப டென்ஷனா இருக்காங்க, ஏன் எனக்கு பையன் பிறக்கல, ஏன் கருப்பா இருக்கு, ஏன் இப்படி ஆச்சு, இல்லைன்னா தாய் மதர்ஸ், மதர் இன்லா யாருனாலும் சப்போர்ட், ஃபுல் ஃபேமிலி யாராவது ஒருத்தர் அவங்களுக்கு குறை சொன்னாலும் கண்டிப்பா அந்த மதருக்கு பால் சுரக்கிறது கம்மி ஆகும். அதனால ஒரு ஃபேமிலியோட சப்போர்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த பாயிண்ட்ல. ஃபர்ஸ்ட் 1 டேக்கு பால் அப்படிங்கிறது 5 ml, that is ஒரு ஸ்பூன் அளவு தான் போதும். நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகி பால் பத்தலைன்னு சொல்லி பாட்டிலோ டப்பா பாலோ கொடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த 3வது நாள் 5வது நாளுக்கு அப்புறம் தான் பால் நல்லா வரும். அது வரைக்கும் பாப்பா சப்புனா போதும், கண்டிப்பா குழந்தை நல்லா இருக்கும்.
அந்த ஒரு 5 ml பால்ங்கிறது நமக்கு சமாதானம் ஆகாது. ஏன் பாப்பா அழுகுது? எல்லா அழுகே பசி அழுகே இல்லை. குழந்தை அழுகுதுன்னா பசி மட்டும் இல்லை, ப்ராபப்ளி குழந்தைக்கு கோல்டா இருக்கலாம், அந்த பாண்டிங் வேணும், அந்த ஹக் வேணும், நிறைய விஷயம் குழந்தை கேட்கும். நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு டெலிவரி ஆச்சுன்னா பாப்பா அழுகிச்சுன்னா இந்த அம்மா பால் கொடு அப்படின்னு டைரக்டா அம்மா கையில கொடுத்துரும். That's not what it is. So நம்மளோட அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் பிரெஸ்ட் ஃபீடிங் அப்படிங்கிறது நமக்கு சேஞ்ச் ஆகணும். பால் கொடுக்கும் போது ஃபர்ஸ்ட் வர்றது தண்ணி பால், அதுக்கப்புறம் வர்றது கட்டி பால். அதனால கண்டிப்பா குழந்தைங்களுக்கு எந்த தண்ணி, தேனு, சுகர் எதுவுமே அவசியம் இல்லை. ஃபர்ஸ்ட் 6 மாசத்துக்கு குழந்தையோட தாய்ப்பால் மட்டும்தான். தாய்ப்பால் கொடுத்தா மதர்ஸ்க்கு கண்டிப்பா அவங்களோட ஃபிகர் நல்லா இருக்கும், வெயிட் நல்லா லாஸ் ஆகும், கேன்சர்ல இருந்து பிரெஸ்ட் கேன்சர், சர்வைக்கல் கேன்சர்ல இருந்து காப்பாத்துவாங்க. மதர்ஸோட பெனிஃபிட்ஸ் ரொம்ப அதிகம். அதோட குழந்தையோட பிரெயின் டெவலப்மெண்ட் நல்ல மார்க் வாங்குறாங்க, அது நீங்க பிரெஸ்ட் ஃபீடிங் கொடுத்தனால. இன்ஃபெக்ஷன்ஸ் கம்மி ஆகுது, ஏன்னா நீங்க பிரெஸ்ட் ஃபீடிங் கொடுத்தனால. அதனால அதோட இம்பார்ட்டன்ஸ்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்பாஸ்க்கு என்ன ரோல் இதுல? Is there any role for fathers or brother in laws or anybody else? இல்ல இல்ல, அம்மா தானே தாய்ப்பால் கொடுக்குது. அப்பாக்கு என்ன ரோல்? அப்பாக்கு தான் மேஜர் ரோல். நான் சொன்ன அந்த ஹார்மோன், அந்த ஹாப்பி ஹார்மோன் சுரக்கிறதுக்கு சப்போர்ட் யார் கொடுக்கணும்? ஃபர்ஸ்ட் அப்பா, அதுக்கப்புறம் வீட்ல இருக்கிறவங்க எல்லாருமே. கேங்கரு கேர்ன்னு சொல்றோம். கேங்கரு கேர்னா பேபிய செஸ்ட் மேல, that is gents யார அப்பா, முக்கியமா அப்பாவோட செஸ்ட் மேல பேபி எப்படி வச்சுட்டீங்கன்னா அதுக்கு கேங்கரு கேர்ன்னு சொல்லும். பேபி ஃபாதரோட பாண்ட் பெட்டர் ஆகும், பிரெயின் டெவலப்மெண்ட் நல்லா இருக்கும். அம்மா போய் சாப்பிடும் போதோ குளிக்கும் போதோ குழந்தை ரொம்ப அழுகிச்சுன்னா அது பண்ணீங்கன்னா நீங்க பண்ற ரொம்ப ஹெல்ப் அந்த மதருக்கு. ஸோ இந்த க்ளோசிங் ஆஃப் the கேப்ல என்னோட மெயின் பாயிண்ட்ங்கிறது, every mother should have the right to feed. எங்க போனாலும், மால்ல போனாலும் ஃபீடிங் ரூம்ஸ் அவைலபிளா இருக்கும். ஒரு பாட்டில் ஒரே ஒரு வாட்டி நான் தரேன் அப்படிங்கிற தப்பு பண்ணிடாதீங்க. குழந்தைங்களுக்கு நிப்பல் கன்ஃபியூஷன் வரும். அதனால please support the mothers, please continue breast feeding and give all the support you can give. Thank you very much.
மேலும் தாய்ப்பால் விழிப்புணர்வு குறித்து எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் மீடியா 24 தமிழ் செய்திகளுக்காக கோவையிலிருந்து தலைமைச் செய்தியாளர் அதிரடி காளிதாஸ்.